ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களோட கேள்வி, சமீபத்தில் அவங்க வேலையை விட்டுருக்காங்க, திருமணம் எப்படி, எப்போ அமையும், எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அது சார்ந்த ஒரு ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம்னு சொன்னோம். வயது இப்போ தான் 23 ஆகுது. இவங்களோட ஜென்ம லக்னம் பார்த்திங்கன்னா தனுசு லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது பார்த்திங்கன்னா கும்ப லக்னம், சதயம் 1ஆம் பாதம் போயிட்டுருக்கு. சரிங்களா? லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு 5ஆம் இடத்துல நல்லா இருக்காங்க. நட்சத்திரம்னா சதயம் 1ஆம் பாதம், ராகு பகவான் ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல நல்லா இருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு வேலை அப்படின்றத பார்ப்போம். வேலை ஏன் விட்டாங்க அப்படின்றத பார்ப்போம். வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10ஆம் இடம். 10ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல. வேலைக்கு 9ஆம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க. ஆனால் அந்த வேலைக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது வேலை நல்லா தான் இருந்திருக்கு. இந்த ஜாதகருக்கு வந்து அது ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னாதிபதி சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து அவிட்டம் 4, அவிட்டம் 4ஆம் பாதம் போகும்போதே இந்த சனி பகவான் வந்து இவருக்கு ஒரு வேலை சார்ந்த ஒரு தொல்லையை கொடுத்துருப்பாருன்னா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த சனி பகவான் இந்த வேலைக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது வேலை சார்ந்த ஒரு பிரச்சனையை, தீராத பிரச்சனையை கொடுத்துருக்குமானா கொடுத்துருக்கும். எப்போ இந்த சதயம் போகிறதுக்கு முன்னாடி அவிட்டம் 4ஆம் பாதத்திலேயே பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் சதயம் ஒன்று வரும்போது இன்னுமே வந்து அந்த வேலைக்கான ஒரு இழப்பு ரொம்ப சீரியஸாக வந்திருக்கு. ரீசன் என்னென்னா, இந்த சதயம் ஒன்று போகும்போது இந்த ராகு பகவான் என்ன செய்கிறாருன்னா 7ஆம் பார்வையாக இந்த லக்னத்தை, அதாவது வேலைக்கான இந்த இடத்த பார்ப்பது ஒரு வேலை இன்மையை ஏற்படுத்தியிருக்குமானா நிச்சயமாக அந்த வேலையை விடுறதுக்கான ஒரு சூழலை இவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க வேலையை விட்டுருக்கலாமான்னா நிச்சயமாக விட்டுருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய கிரகங்கள் சதயம் 4 மாதம் போகிற வரைக்கும் 4 வருடம் 5 மாத காலங்களும் இவங்களுக்கு வேலை சார்ந்த பிரச்சனை உண்டானா நிச்சயமாக உண்டு. இருக்கிற வேலையை அவங்க சமாளிச்சுட்டு வந்திருக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான அதிபதி அது ALP லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான், வேலைக்கான அதிபதி யாருன்னா செவ்வாய். அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா 1 12 இருப்பது ஒரு வேலைக்கு பொருத்தம் இல்லை. அவங்க வேலையும் இவங்களுக்கும் பொருத்தம் இல்லாத வேலையாக தான் அமையக்கூடிய ஒரு சூழலாக இந்த 10 வருட காலமுமே இருக்கும். அதனால் கிடைக்கிற வேலையை அடுத்து வாய்ப்பை ஏற்படுத்தி கிடைச்சாங்கன்னா நீங்கள் போய் அதை சேர்ந்துங்க. வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா விட்டுருக்கக்கூடாது, இருக்கிற வேலையை விட்டது பெரிய தவறு அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து திருமணத்தை பற்றி ஆய்வு பண்ணுவோம். திருமணம் அப்படின்னா 7ஆம் இடம்.
சரிங்களா? ஏழாம் இடம். இந்த ALP லக்னம் எங்கே இருக்குது? சனி பகவான் 5ஆம் இடத்துல, நட்சத்திரம் 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ராகு பகவான் ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல நல்லா தான் இருக்கார். ஆனால் இந்த 7ஆம் இடத்திற்கு அவங்க 10ஆம் இடமா போயிடுறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திக்குமானா நிச்சயமாக ஏற்படுத்திக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த லக்னம் வந்து ஆரம்பிக்கும் போதே அவிட்டம் 3, அவிட்டம் 4, சதயம் 1 2 ஆகிய 2 ஆகிய 4 வருடம் 5 மாத காலங்கள் இப்போ முடிஞ்சிருச்சு. சதயம் 1 முடிஞ்சு சதயம் 2 முடிகிற வரைக்குமே இந்த ராகு பகவான் இங்கே 4இல் இருப்பதும், இந்த கேது பகவான் வந்து இந்த 7ஆம் இடத்திற்கு 4இல் இருப்பதும் வந்து ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு பொருத்தமின்மையை காட்டுமானா நிச்சயமாக ஒரு பொருத்தமின்மையை கொடுக்கும். ஏன்னா ராகுன்னா பிரம்மாண்டம், கேதுன்னா சுருக்குதல், ரெண்டுக்குமே ஆப்போசிட்டாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ALP லக்னாதிபதி சனி பகவான், 7ஆம் அதிபதி சூரிய பகவான். இது பிரகாசம், இது வந்து இருண்ட, அதுவுமே பொருத்தம் இல்லை. அது மட்டும் அது அப்படி இருக்கிறதுனாலையும் மிச்சம் வந்து சனியும் சூரியனும் 1 12ஆகவும் வருவதனாலையும் இந்த காலகட்டத்தில் பொருத்தம் இல்லாத சூழல் தான் ஏற்படும். இந்த ஜாதகரோட நிலை அப்படி தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த ALP லக்னம் வந்து சனி பகவானாக வர்றதுனாலையும் அவங்க போய் 5இல் அமர்ந்திருக்கும். 5 என்பது மனசை குறிக்கும். அதனால் மனசுக்கு பிடிச்ச ஏதாவது வரன் உங்களுக்கு பிடிச்ச வரன் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கிட்ட கேட்கணும். ஆமான்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் முடிச்சு வைக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானாக வர்றதுனால, ALP லக்னம் சனி பகவானாக வர்றதுனாலையும் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பொருத்தமின்மையாக வர்றது காரணத்தினால இந்த சனி பகவானும் இந்த சூரிய பகவானும் 1 12ஆக வர்றதுனால பொருத்தம் இல்லாத அப்படின்னு நம்ம சொன்னோம். அது மாதிரி இந்த பொருத்தம் இல்லாத வரன்களை இந்த பொண்ணுக்கு அமைச்சுக்கணும். ஏன்னா பொருத்தம்னா எப்படி சொல்கிறதுனா உயரம் முன்னும் முன்னும், அதாவது இப்போ ஆண் உயரமாகவும் ரொம்ப பொண்ணு குட்டையாகவும், இப்படி கலர் அதிகமாக இருந்தால் கலர் கம்மியாக, பார்த்தா குண்டாக இருந்தால் ஒல்லியாக இருக்கிற மாதிரி, அதை பார்த்தாலே பொருத்தம் இல்லாத ஒரு வரன்களை அமைச்சிக்கணும். இந்த ஜாதகத்துக்கான பலனே இந்த பெண்ணோட ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இந்த ALP லக்னங்கள் மாறின பிறகும் வந்து அப்படி தான் வருது. இங்கே வந்து குரு பகவான் வந்துடுவார். இவருக்கு வந்து லக்னங்கள் ALP இது வரும்போது மீனமாக வரும்போது இங்கே வந்து கன்னி லக்னமாக வந்துடும். இங்கே புதன் பகவானாக வந்துடுறாரு. இங்கே லக்னாதிபதி குரு பகவான், இவர் புதன், இவரும் 1க்கு 12. அப்போ இந்த 20 வருட காலங்களுமே அதே மாதிரி வர்றதுனால இவங்க அந்த பொருத்தமில்லாத வரன்களை அமைச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சகிப்புத்தன்மையோடு வாழணும். ஏன்னா பொருத்தங்கள் இல்லைன்னா சகிப்புத்தன்மையை கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம அவங்களுக்கு ஒரு அட்வைஸாக கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒரு துல்லியமான எளிமையான ஒரு வாய்ப்பு வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் தான் கணிக்க முடியும். இந்த நீங்களும் இதை கற்றுக்கிட்டு ஜோதிடராகலாம். அதற்கான வாய்ப்பை வந்து எங்கே எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். வர்ற ஜூன் 8ஆம் தேதி ஆரம்ப நிலை வகுப்பு ஆரம்பிக்குது. அதில் நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு எங்களை மாதிரி ஜோதிடர் ஆகலாம். அது வந்து உங்களுக்கு 15 நாள் வகுப்புகளாக நடக்கும். ஜூம் மீட்டிங்கில் தான் நடக்கும். அதனால் நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த வகுப்பை எளிமையாக அவங்களால கற்றுக்க முடியும். நீங்கள் வந்து கொஞ்சம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தால் மட்டுமே போதும் உங்களுக்கு. நீங்களும் வந்து வெகு விரைவாக 15 நாளில் நிச்சயமாக உங்களால் பலன் கூற முடியும். சரிங்களா? அதனால் நீங்களும் வந்து அதை படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் ஒரு துல்லியமாக எளிமையாக எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.